அதாவது hosur அருகே இந்த பேரண்டப்பள்ளி வனப்பகுதியில வனப்பகுதியை ஒட்டி உள்ள அந்த தேசிய நெடுஞ்சாலையில சேட்டலைட் டவுன் ரிங் ரோடு அப்படிங்கிற ஒரு ரோடு பணிகள் வந்து அமைச்சிட்டு இருக்காங்க. அந்த பகுதியில ஒரு புதிய பாலம் பணிகள் வந்து கட்டிட்டு இருக்காங்க. இந்த பாலப்பணிகள் நடந்து வர்ற இடத்துல வந்து ஸ்பீடு பிரேக் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல அடிக்கடி வந்து விபத்துகள் வந்து ஏற்பட்டு வருது. வாகனங்கள் வந்து ரொம்ப ஸ்லோவா வந்து போகக்கூடிய ஒரு நிலைமை தான் அந்த இடத்துல இருக்கு. இந்த நிலையில வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அதிக அளவு கார்கள், லாரி, பஸ் இந்த மாதிரி வந்து அந்த சாலையில போகும்போது ஒரு லாரி வந்து அந்த இடத்துல வந்து சடனா வந்து ஒரு பிரேக்கை போடுறாங்க. லாரி டிரைவர் போட்டதுனால அதுக்கு பின்னால வர்ற கார், அதுக்கு அடுத்தாப்புல வர்ற கார் அப்படின்னு சொல்லி சொல்லி அடுத்தடுத்த வாகனங்கள் வந்து ஒன்று கொண்டு மோதி வந்து விபத்துக்குள்ளானது. இதுல வந்து பாத்தீங்கன்னா தற்போது சொல்லப்படுகிற அந்த தகவலின்படி வந்து ஆறு கார்கள், ஒரு அரசு பேருந்து, மூன்று லாரிகள் உட்பட இந்த ஒன்பது பத்து வாகனங்கள் வந்து அடுத்தடுத்து வந்து மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துல பாத்தீங்கன்னா அந்த கார்கள்ல சென்றவர்கள்